கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு விசை கூட உங்களை இந்த ஊழியங்கள் மூலமாக நான் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். மெய்யாகவே எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் நீங்கள் எங்களுக்காக ஜெபியுங்கள். எங்கள் ஊழியத்திலே கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்ய வேண்டும். இந்த டிவி ஊழியமாய் கர்த்தருடைய நாம மகிமைப்பட வேண்டும். அநேகருக்கு இது பயனுள்ளதாய் மாற வேண்டும் என்று வாஞ்சியோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அநேகர் இதை கேட்க வேண்டும். ஆவிக்குரிய ஆழமான வார்த்தைகளை அநேகர் கேட்டு அநேகருடைய வாழ்விலே தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று வாஞ்சியோடு இந்த காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு அறிமுகம் ஆனவர்களுக்கு இதை நீங்கள் அறிமுகப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை தெரியாதவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்தி இதை கேட்டு அவர்கள் பயன்பெறும்படியாக இதை நீங்கள் கூறும்போது கர்த்தர் மெய்யாகவே உங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் கர்த்தருக்காக எதையெல்லாம் செய்கிறோமோ அதை கர்த்தர் தன்னுடைய கணக்கிலே வைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். சிலருக்கு பண உதவி செய்ய முடியும், சிலருக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேச முடியும், சிலருக்கு தேவனுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை காணப்படும். ஒன்றும் செய்ய முடியாதவர்கள் இந்த ஊழியங்களை மற்றவர்களிடத்திலே நீங்கள் அறிமுகப்படுத்தி கொள்ளும் போதே அது கர்த்தருடைய பார்வையிலே ஒரு ஊழியமாய் காணப்படுகிறது. அழிந்து கொண்டிருக்கிற அநேகர் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது தேவ ஞானத்தை அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கிற அநேகருக்கு நீங்கள் இதை அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது தேவன் மெய்யாகவே நீங்கள் செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் கனப்படுத்தி, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார் என்று நாம் வாசிக்கிறோம். நீங்கள் மற்றவர்களுக்காக இதை நீங்கள் பகிர்ந்து கொடுக்கும்போது மெய்யாகவே ஏதோ ஒரு மனிதன் இந்த வார்த்தையை கேட்டு அவன் பயனடைகிறான். ஏதோ ஒரு மகள் இந்த வார்த்தையை கேட்டு தன் வாழ்விலே ஒரு முக்கியத்துவத்தை அவள் புரிந்து கொள்ளுகிறார். அது நிமித்தமாக கர்த்தர் உங்கள் வாழ்வில் இருக்கிற அந்த சிறையிருப்பை மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். சிலர் இதெல்லாம் சொல்ல முடியுமா பாஸ்டர் என்று கேட்கலாம். இல்லை, நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் அதற்காக பிரயாசப்பட்டால் கர்த்தர் மெய்யாகவே இந்த ஊழியங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். குட் ஜாய் குட் நியூஸ் சேனலை நீங்கள் ஓப்பன் செய்யும்போது இந்த ப்ரோக்ராம், அந்த ஜாய் குட் நியூஸ் உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் கடந்து வருகிறது. வியாழக்கிழமை தோறும் இந்த மாலை 8 மணி இந்த சேனலை, இந்த ப்ரோக்ராமே, இந்த வல்லமை நேர நிகழ்ச்சியை நீங்கள் காண முடியும். உங்களுக்கு தூர இடத்தில் இருக்கிறவர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள், மற்ற தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற அநேக பகுதியிலே தேவன் எளிமையாக இன்றைக்கு செல் மூலமாக அநேக இடங்களை கர்த்தர் மீடியாக்கள் மூலமாக பல காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் இதற்காக பிரயாசப்படுங்கள். கர்த்தர் மெய்யாகவே இந்த ஊழியங்கள் மூலமாக, இந்த வார்த்தைகள் மூலமாக ஒடுங்கி கிடக்கிறவர்கள், நடுங்கி கிடக்கிறவர்கள், நெளிந்து கிடக்கிறவர்களை இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் போஷிக்கவும் பலப்படுத்தவும் அவர்களை உருவாக்கவும் கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். நான் நிச்சயமாக சொல்ல முடியும், என்னை கர்த்தர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். என் மூலமாக அநேகரை கர்த்தர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களையும் கர்த்தர் பலப்படுத்துவார். உங்கள் மூலமாக கர்த்தர் அநேகரை பலப்படுத்த போகிறார். உங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா விதமான ஏக்கங்களையும் கர்த்தர் புரிந்திருக்கிறார். அவைகளை கர்த்தர் நேர்த்தியா செய்யவும் அவர் போதுமானவர் இருக்கிறார். நான் கடந்த நாட்களிலே இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மறுபடியும் அதை ஒரு சில வார்த்தைகளோடு சுருக்கி நான் சொல்லி நம் வேதத்திற்கு நான் கடந்து செல்ல போகிறோம். இந்த வேதத்தை எழுதின ஆக்கியோன் பரிசுத்த அப்போஸ்தலனாகிய திவ்ய வாசகனாகிய, அதாவது தெய்வீக தன்மை உடைய அந்த யோவான் இதை எழுதுகிறார். அவருடைய குணாதிசயங்கள் என்ன, ஏன் இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தை இந்த யோவான் எழுதினார் என்பதை கடந்த நாட்களே நான் பேசினேன். அதற்கு அடுத்தபடியாக எல்லா சூழ்நிலையிலும் இந்த வேத புஸ்தகத்தை, இந்த ரகசியங்களை, இந்த தேவ திட்டங்களை, வருநாட்களை நடக்கப் போகிற அந்த பிரச்சனைகளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துவதற்கு முன்பாக எந்த பிரச்சனைகள் கடந்து வந்தாலும் சரி, என்ன போராட்டங்கள் கடந்து வந்தாலும் சரி, அவைகளில் உன்னை பலப்படுத்தவும் ஆசீர்வதிக்கவும் நான் போதுமானவராக இருக்கிறேன். பட் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதையும் நாம் கேட்க வேண்டும், நாம் வாசிக்க வேண்டும், நாம் தியானிக்க வேண்டும். அதை கை கொள்ளும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் பாக்கியவான்களாய் மாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதையும் கூறி, அதோடு யோவான் எழுதின அந்த யோவான் புஸ்தகத்திற்கும் யோவான் இயேசுவை எப்படி இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதையும் கடந்த வாரத்திலே நாம் தியானித்தோம். அதாவது 4 சுவிசேஷங்கள் இந்த வேத புஸ்தகத்திலே புதிய ஏற்பாட்டிலே காணப்படுகிறது.
மத்தேயு புஸ்தகம் அது சிங்கத்திற்கு அடையாளமாகவும், மார்க்கு புஸ்தகம் காளைக்கு அடையாளமாகவும், லூக்கா புஸ்தகம் ஒரு மனிதனுக்கு அடையாளமாகவும், யோவான் புஸ்தகமானது அதை கழுகுக்கு ஒப்பிட்டு யோவான் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதாவது இயேசுவை இந்த உலகத்துக்கு யோவான் ஒரு அடையாளமாக, அதை எதற்கு அடையாளமாக வெளிப்படுத்துகிறார் என்றால் கழுகுக்கு ஒப்பிட்டு அடையாளமாக வெளிப்படுத்துகிறார். அந்த கழுகுக்கு இருக்கிற அந்த குவாலிஃபிகேஷன், அந்த முக்கியத்துவம் என்ன என்பதை கடந்த வாரத்திலே நாம் தியானித்து, அந்த கழுகுக்கு இருக்கிற குணாதிசயங்கள் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் தெளிவாய் உங்களோடு பேசினார். என்ன? கழுகு சூரியனை முகமுகமாக தரிசிக்கிறது, கழுகு உயரத்திலே பறக்கிறது, கழுகு தன்னுடைய பலத்தை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்கிறது என்பதை தேவன் தெளிவாக கடந்த வாரங்களே உங்களோடு பேசினார். மெய்யாகவே இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாட்களிலே இன்னும் தேவனுடைய அந்த ஆழமான வார்த்தைகளை அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக வைத்து நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். இன்னும் அதிலிருந்து ஒரு சில காரியங்களை நான் அறிந்து கொள்ளும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்ன, இங்கே ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். 1ஆம் அதிகாரத்திலே அதிலே காணப்படுகிற 20வது வசனத்திலே தேவன் தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லப்படுகிற நாம் வாசிக்கிறோம். என் வலதுகரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் அந்த 7 சபைகளும் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம். தெளிவாக ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். 7 என்கிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இந்த 7 என்கிற வார்த்தையை தான் இந்த நாட்களில் உங்களோடு நான் பேச போகிறேன். கர்த்தர் மெய்யாகவே அந்த வார்த்தைகள் மூலமாக உங்களோடு பேச வல்லவராக இருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாக அந்த வசனத்தை உங்களுக்கு கொஞ்சம் விளக்கி விட்டு நான் அந்த காரியங்களுக்கு நான் கடந்து செல்கிறேன். கர்த்தர் யோவானுக்கு புஸ்தகத்தை வெளிப்படுத்தும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்கள் அதன் ரகசியம், 7 பொன் குத்து விளக்குகள் அதன் ரகசியம், 7 நட்சத்திரங்கள் அது எதுக்கு குறிக்கிறது என்றால் சபையை குறிக்கிறது. 7 குத்து விளக்கு 7 சபைகளை குறிக்கிறது. 7 நட்சத்திரங்களும் சபையின் தூதர்களை குறிக்கிறது என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நட்சத்திரங்களை எதற்கு ஒப்பிட்டு கர்த்தர் பேசுகிறார் என்றால் தூதர்களுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். 7 குத்து விளக்குகள் அதை எதற்கு ஒப்பிட்டு பேசுகிறார் என்றால் சபைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அதாவது சபையில் காணப்படுகிற தேவ ஊழியர்கள் நட்சத்திற்கு அடையாளமாக காணப்படுகிறார்கள்.
சபை என்பது ஒரு குத்து விளக்குக்கு அடையாளமாக காணப்படும். இதில் நான் ஒரு சில காரியங்களை கூறிவிட்டு அந்த ஏழுடைய வார்த்தையும் கூறி நான் அந்த நாட்களை முடிக்க விரும்புகிறேன். ஒரு நாட்களை இன்னும் இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தின் ஆழமான ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பாருங்கள், அந்த நட்சத்திரம் எதை குறிக்கிறது என்றால் தேவ தூதர்களை குறிக்கிறது, அதாவது தேவ ஊழியர்களை குறிக்கிறது. இன்னைக்கு பாருங்கள், நமக்கு ஒன்று புரியும். அதாவது இயேசுவானவர் பிறந்தார் என்ற ஒரு நற்செய்தியை மேய்ப்பர்கள் அங்கே கேள்விப்படுகிறார்கள். இயேசுவானவர் பிறந்தார் என்ற நற்செய்தி அங்கே தூதர்கள் மூலமாக அங்கே மேய்ப்பர்கள் அறிவிக்கப்படுகிறது. அதை கேள்விப்பட்டு அந்த இயேசுவை பார்க்கும்படியாக அவர்கள் கடந்து போகும்போது அங்கே ஒரு நட்சத்திரம் அவர்களுக்கு வழி உண்டாக்குறதை நாம் பார்க்க முடிகிறது. நான் இதை எதற்காக உங்களிடத்து நான் சொல்லுகிறேன் என்றால், நாம் எங்கேயோ போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறோம், இல்லை என்றால் நாம் எதையோ செய்ய வேண்டிய ஒரு காரியத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம், இல்லை என்றால் நம்ம ஒரு இருளான பாதைக்குள்ளே இருக்கிறோம். நமக்கு என்ன தேவை என்றால் வழி தேவையாக இருக்கிறது, பாதை நமக்கு தேவையாக இருக்கிறது. இருள் என்று நான் சொல்லவில்லை, பட் அவர்களுக்கு வழி தெரியவில்லை. அவர்கள் எங்கே அரமனை இருக்கு என்று அவர்களுக்கு தெரியாது, எங்கே இயேசு பிறந்திருக்கிறார் என்று தெரியாது, இயேசு எப்படி இருப்பார் என்று தெரியாது. ஆனால் செய்தி கேட்கப்பட்டாயிற்று, அவர்களை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் புறப்படுகிறார்கள். அங்கே அவர்களுக்கு ஒரு பாதையை அங்கே வெளிப்படுகிறது, அதுதான் நட்சத்திரம். நான் இதை எதற்காக உங்களுக்கு மைய கருத்துகிறேன் என்றால், இன்றைக்கு உலகத்திலே வாழ்கிற நமக்கு நாம் செய்ய வேண்டிய காரியத்துக்கும் நம்முடைய வாழ்வின் உயர்வான எண்ணங்களுக்கு நமக்கு பாதை யாராக கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிறார் என்றால் தேவ ஊழியர்களை கர்த்தர் நியமித்திருக்கிறார். இது எத்தனை பேருக்கு புரிகிறது என்று எனக்கு தெரியவில்லை, இதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையாக நான் ஒன்று சொல்ல முடியும், என்னுடைய உயர்வின் இந்த காலத்துக்கும் என்னுடைய இந்த ஊழியத்திலே நான் இந்த அளவுக்கு நான் கடந்து வருவதற்கு, என்னை இந்த ஊழியத்தின் பாதையில் இல்லை என்ற என்னை ரட்சிப்பின் பாதையிலே நான் வழி நடத்துவதற்கு என்னை என் ஊழியக்காரர் பயன்படுத்தினார். நான் ரட்சிக்கப்பட்ட சபையிலே, நான் ஞானஸ்நானம் எடுத்த சபையிலே என்னை அவர் பயன்படுத்தினார், என்னை உருவாக்கினார், எனக்கு பாதைகளை தெளிவுபடுத்தினார். அதன் வழியாக நான் நடந்தபோது கர்த்தர் என்னை இந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். எந்த ஒரு மனிதன் தனக்காக கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அந்த ஊழியருடைய வார்த்தைகளை இல்லை என்றால் அவர் காட்டுகிற அந்த பாதையிலே எந்த ஒரு மனிதன் நடக்கிறானோ அவன் நிச்சயமாக அவனுக்கு குறிக்கப்பட்ட அந்த இடத்தையும் அவனுக்கு குறிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு குறிக்கப்பட்ட அந்த உயர்வையும் பெற்றுக்கொள்ள அவர் சித்தமாயிருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு அநேக தங்களுக்கு ஞானம் இருக்கிறது, தங்களுக்கு திறமை இருக்கிறது, எங்களுக்கும் வெளிச்சம் இருக்கிறது, எங்களுக்கும் பாதை தெரியும், நாங்கள் இந்த பாதையில் போனால் நாங்கள் இந்த காரியங்களை செய்தால் நாங்கள் சாதித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். கட்டாயம் முடியாது. என் தேவன் இங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறார். 7 நட்சத்திரங்களும் அது தூதர்கள், 7 சபையின் தூதர்கள்.
7 சபையின் தூதர்கள். 7 சபைக்கு தூதர்கள் என்றால் என்ன? சபையின் தூதர் யாரு? தேவ ஊழியக்காரர்கள். அந்த தேவ ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு எந்த ஒரு மனிதன் கீழ்ப்படிந்து அதற்கு அடங்கி அதற்கு செவி கொடுத்து அந்த வழியில எந்த ஒரு மனிதன் நடக்கிறானோ அவனை கர்த்தர் உயர்த்தவும், அவனுக்கு கர்த்தர் விசாலமான பாதையை உருவாக்கவும், அவனுக்கு ஒரு திறந்த வாசலை உருவாக்கவும், அவனுக்கு வெளிச்சமான பாதையை உருவாக்கவும், அவனுடைய தடைகளை மாற்றவும் என் தேவன் சித்தமாயிருக்கிறார். அநேகர் ஊழியரை மதிப்பதில்லை, அநேகர் ஊழியரை கனப்படுத்துவதில்லை, அநேகர் ஊழியரை ஒரு பொருட்டாய் எண்ணுவதில்லை. ஒரு கல்யாண வீட்டுக்கு ஜெபிப்பதற்கு, குழந்தை பிறந்தா ஜெபிப்பதற்கு, ஒரு மனிதனை அடக்கம் பண்ணுவதற்கு ஜெபிப்பதற்கு, இதற்காகவே தேவைக்கு மாத்திரமே பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோமே தவிர என்னுடைய பாதையின் வெளிச்சம் அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது என்பதை எத்தனை பேர் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டா போதும், சபையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா போதும், உடனே நம் ஊழியரை ஒதுக்கி விடுகிறோம். அந்த ஊழியரிடத்தில் ஆலோசனை கேட்பதில்லை, அந்த ஊழியரை திரும்ப மீட் பண்ணது கிடையாது, அந்த திரும்ப அந்த ஊழியரிடத்தில் நாம் கனத்தை கொடுப்பது கிடையாது. அவர் சொல்லுகிறார், தெளிவா சொல்கிறார், அந்த 7 சபையின் தூதர்கள், 7 நட்சத்திரம். அந்த மேய்ப்பர்கள் அந்த நட்சத்திரம் இல்லாமல் தேவ இயேசுவை தரிசிக்க முடியவில்லை. நீ இயேசுவை தரிசிக்க வேண்டுமா? பரலோக ராஜ்யத்துக்கு நீ போக வேண்டுமா? உனக்காக கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அந்த உன்னத ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த நட்சத்திரத்தை நீ பார்க்காமல் நீ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மோசேயை பாருங்க, அவர் தெளிவாக ஒரு வார்த்தை சொல், ஆண்டவரே நீர் என் முன்னால போகணுமாப்பா, உம்முடைய சமூகம் எனக்கு முன்னால செல்லணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு எழும்ப மாட்டேன், நாங்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டோம். அவருக்கு தெரியும், என் இயேசு எங்களுக்கு முன்பாக செல்வார் என்றால், என் கண்மலையாக கிறிஸ்து எங்களுக்கு முன்பாக அவர் நட்சத்திரமாய் கடந்து செல்வார் என்றால், நிச்சயமாக எங்களுக்காக குறிக்கப்பட்ட அந்த இடத்தை, அந்த வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மோசே அறிந்திருந்தாரே, மேய்ப்பர்கள் அறிந்திருந்தார்களே. எப்பொழுது மேய்ப்பர்கள் அந்த நட்சத்திரத்தின் பாதையை மறந்து வேறு ஸ்தலத்துக்கு போனார்களோ அங்கே பிரச்சனையில் மாட்டிக்கொண்டார்கள். அநேகர் ஊழியருடைய ஆலோசனை கேட்காம தன்னுடைய சுயத்திலே நீங்கள் நடக்கும்போது, நீங்கள் உங்கள் கால்களை எடுத்து வைக்கும்போது அங்கே பிரச்சனை வருகிறது, அங்கே போராட்டம் வருகிறது, அங்கே பாடு வருகிறது, அங்கே உபத்திரம் வரும். உடன்படிக்கையை சுமந்து செல்கிற ஆசாரிய முன்ன போயிட்டு இருக்கிறது வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரச்சனை இல்லை. யோர்தான் ரெண்டாக பிளந்தது. அங்கே பார்க்கிறோம், அங்கே சாமுவேல் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கப்படுகிறார்கள். ஏன்? இஸ்ரவேலுடைய அந்த உடன்படிக்கை பெட்டி அதை சுமந்து செல்கிறவர்கள் அங்கே இல்லை.
அது அவர்களை விட்டு விலகி போனது. கர்த்தருடைய மகிமை அவர்களை விட்டு விலகி போனது என்று வாசிக்கிறோம். என்றைக்கு ஒரு மனிதனுக்கு கர்த்தருடைய மகிமை பிரசன்னம் விலகி போகிறதோ, அந்த நட்சத்திரத்தின் பிரசன்னம் விலகி போகிறதோ, அன்றைக்கு அவன் அடிபடுகிறான், அன்றைக்கு அவன் விழுகிறான், அவன் காயப்படுகிறான், அவன் குற்றுயிர் ஆகுகிறான். உங்கள் வாழ்விலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா? உங்களுக்காக நியமித்திருக்கிற அந்த சிறப்பான அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அடைய வேண்டுமா? உங்களுக்காக கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த உன்னத இடத்திற்கு நீங்கள் கடந்து செல்ல வேண்டுமா? உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சிறப்பான பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் கடந்து போக வேண்டுமானால், உங்களுக்காக இந்த உலகத்தில் நியமித்து வைத்திருக்கிற நட்சத்திரங்கள் ஆகிய தேவ ஊழியர்களின் வார்த்தைக்கு, அவருடைய சொல்க்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான். நிறைய அனுபவ விசுவாசிகள் இருக்கிறார்கள். நிறைய அனுபவம், திறமை வாய்ந்த, ஞானம் நிறைந்த மனிதர்கள், படித்தவர்கள், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், கலெக்டர்ஸ் சபைக்குள்ளாக கடந்து வந்து விட்டோம். அவர்கள் தங்களுடைய படிப்பை பார்க்கிறார்கள், தங்களுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகத்தை பார்க்கிறார்கள், தங்களுக்குள்ள இருக்கிற ஜெப வல்லமை பார்க்கிறார்களே தவிர, இந்த ஊழியர் தான் எனக்கு நட்சத்திரம், இந்த ஊழியருடைய பாதையில் நான் கடந்து சென்றால் தான் என் வாழ்விலே அந்த பிரகாசமான பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை எத்தனை பேர் அறிந்து கொண்டோ? ஊழியர்களை அநேகர் பார்ப்பது சொல்லுவதற்கு கொஞ்சம் வெட்கமா இருக்கிறது. பிச்சைக்காரரை பார்க்கிலும் கேவலமாய் பார்க்கிறார்கள். பிச்சைக்காரரை பார்க்கிலும் கேவலமாய் ஊழியர்களை பார்க்கிற அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள். மற்றவர்களை விடுங்கள், மற்ற மனிதர்களை விட்டு எத்தனை விசுவாசிகள், வேதத்தின் ரகசியங்களை புரிந்து கொண்ட எத்தனையோ மாமனிதர்கள் இன்றைக்கு ஊழியர்களை பிச்சைக்காரர்களும் அதிகமாய் கேவலமாய் பார்க்கிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு எப்படி சொர்க்கவாசல் கிடைக்கும்? உங்களுக்கு எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்காக கர்த்தர் எப்படி உங்களுக்கு திறந்த வாசலை ஏற்படுத்துவார்? தேவன் தெளிவாக சொல்லுகிறார், அவர்கள் 7 நட்சத்திரங்களும் உங்களை வழிநடத்துகிற தூதர்கள். இரண்டாவதாக அழகாக சொல்லுவதை பார்க்கிறோம் பாருங்கள். அங்கே 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளும். குத்து விளக்கு எதற்கு அடையாளமாக அங்கே தேவன் வெளிப்படுத்துகிறார்? சபை. ஏனென்றால் யோவான் பார்க்கிறார், வானம் திறக்கப்படுகிறது. முன்பாக உள்ள வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் அநேக கூற முடியவில்லை, பட் ஆனால் நீங்கள் முன்பாக உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவன் ஆவிக்குள்ளாக மாறுகிறார். அந்த ஆவிக்குள்ளாக மாறின உடனே அவன் 7 நட்சத்திரங்களை கர்த்தர் காட்டுகிறார், 7 குத்து விளக்குகளை காட்டுகிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவரிடத்தில் சொல்லுகிறார், எப்பா நீ கண்ட 7 நட்சத்திரங்களும் இந்த உலகத்தில் நீக்கப்பட்டிருக்கிற 7 சபைகளுக்குடைய தூதர்கள், அதாவது ஊழியக்காரர்கள். அந்த 7 குத்து விளக்குகளும் நீ கண்ட சபை. சபை இல்லாமல் ஒரு மனிதன் ஆண்டுடைய சபைக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு அநேக அலைந்து திரிகிறார்கள்.
அலைந்து திரிகிற அநேக விசுவாசிகள் உண்டு. ஒரு நிலையான சபை கிடையாது. வேதனையோடு சொல்ல அநேகரை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. ஒரு நிலையான சபை இல்லை. ஆனா எங்க போக ஆசைப்படுறாங்க? பரலோக ராஜ்யம் போக ஆசைப்படுறோம். எங்க போக ஆசைப்படுறாங்க? ஆசீர்வாதத்தின் கூடாரத்துக்குள்ளாக போக ஆசைப்படுகிறோம். எங்க போக ஆசைப்படுகிறாங்க? சமாதானத்தின் எல்கைக்குள்ளாக கடந்து போக ஆசைப்படுகிறோம். எங்கே போக ஆசைப்படுகிறாங்க? கானான் தேசத்துக்குள்ளாக, பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்துக்குள்ளாக நுழைய ஆசைப்படுகிறோம். ஆனால் நாங்கள் சபைக்குள்ளே நிலைத்திருப்பதில்லை. சபையில் நாங்கள் நிலைத்திருப்பது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளுமா. அந்த 7 சபைகளுக்குள்ளாக எந்த ஒரு மனிதன் ஆண்டவர் தேவ ஜனங்களுக்காக நியமித்து வைத்திருக்கிற அந்த சபைக்குள்ளாக எந்த ஒரு மனிதன் நிலைத்திருக்கிறானோ, எந்த ஒரு மனிதன் அதிலே தன்னை நிலைப்படுத்தி கொண்டு இருக்கிறானோ, அவனை தான் கர்த்தர் பயன்படுத்துவார். அவனுக்கு தான் கர்த்தர் தான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சபையில், மேலான சபை, மகிமை சபைக்கு கர்த்தர் கொண்டு போக சித்தமாயிருக்கிறார். அலைந்து திரிகிறவர்களை அல்ல. இன்னைக்கு ஒரு சபை, நாளைக்கு ஒரு சபை, அடுத்த நாள் ஒரு சபை, அதுக்கு அடுத்த வாரம் சபை. கேட்டீங்கன்னா போதும், எந்த வாரம் எங்கே போனீங்க அப்படி யோசிப்பாங்க. ஏன்னா எந்த சபைக்கு போகணும்னு அவங்களுக்கே தெரியாது. வாரம் ஒரு சபை, வாரம் ஒரு சபை இல்லை. கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு சபையை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு ஸ்தலத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு செடி ஒரு இடத்தில் நின்று வளரும் போதுதான் அது கொடி கொடுக்க, அந்த செடி கொடியாக மாறுகிறது, அந்த கொடி கனியாக மாறுகிறது. ஒரு மனிதன் ஒரு சபையில் நிலைத்திருக்கும் போதுதான் அவன் கனி கொடுக்கிறவனாய் மாற முடியும். இன்னைக்கு ஒரு இடம், நாளைக்கு ஒரு இடத்துல பிடுங்கி வச்சு, அதுக்கு இடத்துல ஒரு இடத்துல பிடுங்கி வச்சு, அதுக்கு இடத்துல ஒரு இடத்துல பிடுங்கி வைக்கும்போது அதனுடைய உயிர் செத்து போகும். ஆண்டவர் வருகைக்கு முன்பாக உன்னுடைய ஆவிக்குரிய அனுபவம் செத்து போகும். இன்னைக்கு ஒருத்தன் ஒரு சத்தியம் பேசுவான், நாளைக்கு ஒருத்தன் ஒரு சத்தியம் பேசுவான், அடுத்த நாள் ஒருத்தன் ஒரு சத்தியம் பேசுவான், அதுக்கு அடுத்த வாரம் வருவான் இயேசுவே இல்லைன்னு சொல்லுவான், அதுக்கு அடுத்த வாரம் வருவான் பரிசுத்தாவி இல்லைன்னு சொல்லுவான், அதுக்கு அடுத்த வாரம் வருகிறோம் யோகாவா இல்லைன்னு சொல்லுவான். நீ எதை கேட்ப? உனக்குன்னு கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிற அந்த சபையில் நீ நிலைத்திருக்கும் போது, அந்த சபையில நீ வேரூன்றி வளரும் போது உனக்காக கர்த்தர் மகிமை சபையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் உனக்காக கர்த்தர் மகிமை சமாதானத்தை உன் கூடாரத்துக்குள்ளே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் உனக்காக கர்த்தர் மகிமையின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நீ பெற்றுக்கொள்ள முடியும், அதை நீ சுதந்தரித்துக் கொள்ள முடியுமே. கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் அதை புரிந்து கொள்வதில்லை.
நான் அநேகர் அதை புரிந்து கொண்டதில்லை. பவுல் சொல்ல, நீங்கள் கனப்படுத்துவதிலே முந்திக் கொள்ளுங்கள். நம்ம தயவாக கேட்கிறேன், உங்கள் ஊழியர்களை கனப்படுத்துவதில் முந்திக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்காக உத்தரவாதம் உள்ளவர்கள். எபிரேய புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், 13ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், அங்கே வாசிக்கிறோம் பாருங்கள். அவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் உள்ளவர்கள், உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறவர்கள், உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள், உங்களுக்காக தேவ சமூகத்திலே முழங்கால் படிட்டு மன்றாடுகிறவர்கள். அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோட செய்யும்படி அவர்களுக்குள் கீழ்ப்படிந்து அடங்கிருங்கள் என்று சங்கீதக்காரர் தாவீது சொல்ல, நானோ தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட ஒரு பச்சையான ஒளிமரத்தை போல் இருப்பேன். இன்னொரு இடத்துல சொல்ல, நேர்த்தியான இடத்திலே எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் உண்டு. எந்த ஒரு மனிதன் தனக்கு கிடைத்த சபையிலே, தனக்காக ஒதுக்கப்பட்ட இடத்திலே, அவன் நேர்த்தியான இடத்திலே அவன் நிலைத்திருக்கிறானோ, அந்த மனிதன் கனி கொடுக்க என் தேவன் உதவி செய்வார். அதற்குரிய கிருபைகளை, தாளந்துகளை, வல்லமைகளை, அபிஷேகங்களை கர்த்தர் கொடுப்பார். ஒவ்வொரு இடத்துல அலைந்து திரியவர்களுக்கு அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க மாட்டார். அபிஷேகம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல, நிறைய இருக்கு, நிறைய அபிஷேகம் இருக்குது. ஒரு ஊழியருடைய அபிஷேகம், இன்னொரு ஊழியக்காருடைய அபிஷேகம், இன்னொரு ஊழியக்காருடைய அபிஷேகம், லாஸ்ட் பார்த்தா ஒரு அபிஷேகம் அவர்களை பாதுகாக்காது. தயவாய் சொல்லுகிறேன், அந்த 7 என்கிற வார்த்தையை அங்கு உச்சரிக்கப்படுகிறது. ஒன்று, இந்த இரண்டு காரியத்தை நாம் வாசிக்கிற ஒன்று, 7 தூதர்கள் தேவனுடைய பணிவிடைக்காரர்கள். இரண்டாவது, 7 குத்து விளக்கும் சபையை குறிக்கிறது. இதை நீங்கள் புரிந்து நீங்கள் செயல்படும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடைசியாக நான் அதை சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்லி நான் வேகமாய் கடந்து செல்கிறேன். 7 என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். 7 என்கிற வார்த்தை இந்த வேதாகமத்திலே, அதாவது இந்த புஸ்தகத்திலே 7 என்கிற வார்த்தை 48 தடவை வருகிறது. வெளிப்படுத்துகிற புஸ்தகத்திலே 7 என்கிற வார்த்தை 48 தடவை வருகிறது. ஏனென்றால் 7 என்பது ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தின் நம்பர் என்று நாம் பார்க்கிறோம். கல்வாரி சிலுவையிலே தேவன் சொன்ன வார்த்தை 7. இயேசுவானவர் இந்த உலகத்தை படைப்பதற்கு அவர் தெரிந்து கொண்ட நாட்கள் 7. அந்த 7வது நாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதை தெரிந்து கொண்டார். அன்று உருவாக்கவில்லை, பட் அதை தெரிந்து கொண்டார். 6 நாட்கள் உருவாக்கினார். 6 நாட்கள் எல்லா காரியங்களும் உருவாக்கி விட்டு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று வாசிக்கிறோம். அப்ப 7வது நாளை கர்த்தர் உருவாக்கினார். அந்த 7ஆம் நாளை கர்த்தர் உருவாக்கி அதை என்ன செய்தார் என்றால் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். 7ஆம் நாள் நேற்றுக்கிழமை, அந்த 7ஆம் நாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அது முக்கியமாக அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே 7 என்கிற வார்த்தை 48 தடவை கடந்து வருகிறது. அந்த 7ஆம் நாளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். 7ஆம் நாள் என்பது ஒரு முக்கியமான ஒரு நாள். ஏனென்றால் கர்த்தரே அந்த நாளை ஆசீர்வதித்தார்.
நீ பாருங்க, அநேக நேரங்களில் ஏழாம் நாள் எதுன்னே நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா, நீ ஞாயிற்றுக்கிழமையா அப்படி கேட்குற எத்தனையோ பேர் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏழு என்கிற வார்த்தை பரிபூர்ணத்தை குறிக்கிறது மாத்திரமல்ல, ஏழு என்பது வார்த்தை நிறைவை குறிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஏழு என்கிற வார்த்தை ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நான் சொல்ல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏழு என்கிற வார்த்தை பரிபூர்ணத்தை குறிக்கிறது, ஏழு என்கிற வார்த்தை நிறைவை குறிக்கிறது, ஏழு என்கிற வார்த்தை ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. இந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தில் அதனால தான் அந்த வார்த்தையை அதிகமாக நாம் பார்க்க 48 தடவை ஏழு என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆனால் அநேகர் அந்த ஞாயிற்றுக்கிழமை தேவன் படைத்த நாட்களிலே விசேஷித்த நாள் ஏழாம் நாள். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, அது ஓய்ந்து தானே இருந்தார், மற்ற நாட்கள் தான் விசேஷித்த நாட்கள். அவர் சூரியனை படைத்தார், ஆகாயத்தை படைத்தார், கடலை படைத்தார், மிருகத்தை படைத்தார், மனிதனை படைத்தார். ஓக சிறப்பான நாள் ஆறாம் நாள். ஏன்னா அன்னைக்கு தான் மனிதனை படைத்தார், அன்னைக்கு தான் சாபத்தின் நாள். மனிதனை படைத்ததான் சாபத்தின் நாள். அந்த மனிதனை படைக்காமல் இருந்த அந்த உலகம் நன்றா இருந்திருக்கும், மிருகங்களாக நல்லா இருந்திருக்கும். நான் சொல்ல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தேவன் நாளை ஆசீர்வதித்தார். எந்த நாளை ஆசீர்வதித்தார்? ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார். ஏழாம் நாளை ஓய்ந்திருந்து அந்த நாளை ஆசீர்வதித்தார் என்று நாம் வாசிக்கிறோமே. நான் தெளிவாக சொல்ல முடியும், இந்த ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆசீர்வாதமான அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுடைய வாழ்வில் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய வாழ்வில் அந்த மேன்மையை கர்த்தர் கொடுப்பார். ஏனென்றால் அந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள். தேவன் தாமே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் நிச்சயமாக நான் உணர்ந்து கொள்ள முடியும், உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், முகமுகமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவ தூதர்கள், ஊழியக்காரர்களை நீங்கள் கனப்படுத்தும் போது, சபையிலே நீங்கள் நிலைத்திருக்கும் போது, எல்லாவற்றிற்கும் ஆக தேவன் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தின அந்த ஏழாம் நாளை நீங்கள் அனுசரிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்விலே ஒரு சிறப்பை கர்த்தர் மேன்மையாக ஏற்படுத்த வல்லவராக இருக்கிறார். அதை தடுக்க ஒருவராலும் முடியாது, அதை தடை செய்ய ஒரு மனிதனாலும் முடியாது. இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தை அநேகருக்கு பகிர்ந்து கொடுங்கள், அறிமுகப்படுத்துங்கள். தேவன் தாம் இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களை கனப்படுத்தவும் உயர்த்தவும் போதுமானவராக இருக்கிறார். வரும் நாட்கள் இந்த வெளிப்படுத்த புஸ்தகத்தை குறித்து இன்னும் ஆழமாக நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.